எல்லாம் சமையலை வந்து யூடியூப்ல பார்த்துட்டு பண்றாங்களாம், சிறப்பா இருக்கான். சமையல் நல்லா இல்லைன்றது எவ்வளவு நாசூக்கா சொல்றாரு பாருங்க. என்ன சோப்பு போட்டு தேய்ப்பீங்கன்னு கேட்குற காலம் போயிட்டு என்ன ஆப் யூஸ் பண்றீங்கன்னு கேட்குறாங்களா. உண்மைதான். ஃபேஸ்புக்கில் ஒருத்தனோட ஃபோட்டோ பார்க்குறீங்கன்னு வைங்களேன், அதே ஆளை நேரில் பார்க்குறீங்கன்னு வைங்களேன், குறைஞ்சது ஆறு வித்தியாசமான இருக்கும். இதெல்லாம் ஒரு பொழப்பு.
இல்லை, குறைஞ்சது ஆறு வித்தியாசம் இருக்குமா, இல்லை இன்னும் கூட இருக்குமா? ஆமாம், இது சரியில்லை. ஒரு
அவன் கடைசியா தட்டை பார்க்குறான், தட்டில் இட்லியே இல்லை. சரி, அம்மா வச்ச இட்லியை நம்ம சாப்பிட்டுட்டோமோ அப்படின்னு நினச்சி அவன் எழுந்து போயிட்டான். இதை பார்த்துட்டு இருந்த அவங்க அம்மா கடுப்பாகி அந்த இட்லியை கொண்டு போய் நாய்க்கு போட்டாங்க. அந்த நாய்கிட்ட மொபைல் ஃபோன் இல்லை பாருங்க, போட்டோன்னே சாப்பிட்டுருச்சு. இதுல வேடிக்கை என்ன தெரியுங்களா? தொழில்நுட்பம்னா என்னன்னே தெரியாத அந்த சிற்றறிவு ஜீவன் நிம்மதியா சாப்பிடுது. தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்ச மனுஷன் நிம்மதியா சாப்பிட கூட முடியலைங்க. நல்லா பேசினார், இன்டர்நெட் இருக்கு, நாங்க படிக்கிறதுக்கெல்லாம் அதை பயன்படுத்துறோம்னு. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இன்டர்நெட்டை நம்ம படிக்கிறதுக்கா பயன்?
ஏப்பா, மனசாட்சியை எல்லாருமே தட்டி பார்க்குறீங்க.
தம்பி, இந்த பதில் போதுமா உங்களுக்கு?
இதுதானே.
இன்னைக்கு கல்
அதுல நிறைய புதையுண்ட ரகசியங்கள் நிறைய. சரி,
அதாவது இன்னைக்கு சராசரியா இளைஞர்களுக்கு கல்யாணம் ஆகிற வயசு பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு. இந்த லேட் மேரேஜுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா மேட்ரிமணி வெப்சைட் தான். ஏன்னா ஒரு இளைஞன் உள்ள போறான்னு வைங்கய்யா, குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் பொண்ணுங்க போட்டோவான்னு இருக்கு. நாங்க விட்டுருவோமா? அந்த ஒவ்வொரு போட்டோவையும் பார்த்து முடிக்கிறதுக்குள்ளேயே எங்களுக்கு முப்பது வயசு ஆயிடும்.
கடைசியில் கடைசியில் கண்டுபிடிச்சு கரையேறும் போது.
அதுல என்னென்ன அழகான பெண்கள் இருக்கோ அதுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் நாங்க ரெக்வஸ்ட் அனுப்புவோம். அவங்க வழக்கம் போல ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்புறம் முப்பது வயசுல எங்களுக்கு ஒரு ஞான தெளிவு வரும் பாருங்க. அந்த தெளிவு என்னன்னா, இந்த ஜென்மத்துல நமக்கு சுமாரான பொண்ணு தான் அமையும்.
இருந்த காலம் போய் இன்னைக்கு ஒரு சின்ன விவகாரம்னா அப்படி ஒன்னா நம்ம போன் செல்போன் நம்பர் அவர்கிட்ட இருக்கு, அங்கிருந்து நமக்கு தந்துருது, நம்ம இங்கிருந்து அவர்கிட்ட பேசிடுறோம். அப்ப வீட்டுக்குள்ள இருந்த இடத்திலிருந்தே எவரிடம் பேச வேண்டுமோ அவரிடமே நாமே பேசிடுறோம். அது எவ்வளவு தொலைவாக இருந்தாலும் சரி. இப்ப இது ஒரு வசதி தான். இந்த வசதி நமக்கு கிடைச்சிருக்கே, இது துணைதானே அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அது சரியா? யாரிடம் பேசுறே? இந்த வசதியை வைத்துக் கொண்டு நீங்க எங்கெங்கே தப்பு பண்ணிடுறியே அப்படின்னு இந்த பக்கத்துல சொல்றாங்க. ரெண்டு பக்கமும் உண்மையா தெரியுது. என்ன பிரச்சனை உங்களுக்கு சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா, பயன்படுத்துகிற நானு நானு யாரால் படைக்கப்பட்டவன்? இறைவனால் படைக்கப்பட்டவன். நான் பயன்படுத்துகிற கருவி இருக்கு பாருங்க, அது யாரால் படைக்கப்பட்டது? என்னால் படைக்கப்பட்டது. என்னால் படைக்கப்பட்டிருக்கிற கருவி எனக்கு உதவியாகவும் இருக்கிறது, துணையாகவும் இருக்கிறது, எனக்கு சில வேளைகளில் தடையாகவும் இருக்கிறது. அப்படின்னா இந்த கருவியை வேண்டாம் என்று சொன்னால் தவறாக பயன்படுத்துகிற மனிதன் இருக்கிறான் பாருங்க, இறைவனால் படைத்த படைக்கப்பட்ட மனிதன், அவனை யார் படைச்சது? இறைவன் தானே படைச்சிருக்காரு. அப்படின்னா அந்த மனிதனை அழிச்சிருவோமா? மனிதனை அழிக்க முடியாது. என்னன்னா கருவி தவறானது தான், சில வகைகளில் சில வகைகளில் தவறானது தான். ஆனா தவறானது என்பதினாலேயே கருவியை தள்ளிவிட முடியாது. நீங்க என்ன நோக்கத்தில் பயன்படுத்துகிறீர்களோ அதை பொறுத்து இருக்கு. உங்களுடைய நோக்கம் நல்லதாக இருந்தால், இப்ப இவங்க சொல்றாங்க இந்த மூன்று பேருக்கும் நோக்கம் நல்லா இருக்கு, நோக்கம் நன்றாக இருப்பதினாலே இவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்வதிலே வெற்றி பெற்று விடுகிறார்கள். இங்க இருக்கிறவங்களுக்கு இந்த பையன் சொல்றாரு பாருங்க, அந்த பையன் தேடு தேடல் போயிருந்த போது அவன் எந்த செய்தி நல்ல செய்தியை தேடுறானோ அதுக்கு பதில் சில கெட்ட செய்தியும் வந்துடும், அதை தடுக்க முடியாது. ராஜா சொல்றாரு தடுக்க முடியாதுன்னு. சரி, செய்தியை தடுக்க முடியாது, ஆனா சிந்தையை ஒடுக்க முடியும். செய்தியை தடுக்க முடியாது, அது உண்மை.
ஆனா அவ என்ன சொல்லியிருக்கிறா? அந்த சிந்தையை ஒடுக்குவதற்காகத்தான் நமக்கு என்ன தந்திருக்கிறாரு? இறைவன் சிந்தையையும் கொடுத்து ஒரு வார்த்தைகளையும் கொடுத்திருக்கிறார். நம்ம ஒவ்வொருத்தர் கையிலையும் அவரவர்களுடைய வேதம் இருக்கு. அந்த வேதம் சொல்லி கொடுக்குது, டேய் இது நல்லது, இதை எடுத்துக்க, இது கெட்டது, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குது. இதை சொல்லிக் கொடுக்க வேண்டியவன் தகப்பன், தாய். நாம் சொல்லிக் கொடுத்திருந்தால் நம்முடைய பிள்ளை இந்த செய்தி தவறு என்று வந்தவுடனேயே தகப்பனை அழைத்து தாயை அழைத்து இதில் தவறானதும் வருகிறது என்று சொன்னால் தந்தையும் தாயும் தங்களுடைய மனம் குளிர ஆனந்த கண்ணீர் வடித்து என் பிள்ளையை பெறுவதற்கு நான் தவம் இருந்திருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள் அல்லவா? ஆனால் மறைமுகமாக அவனாகவே தனியாகவே மனம் கழித்தான். அதனுடைய விளைவுகளின் மொத்த பயனை அனுபவிக்க போகிறது யாரு? அவன் மட்டுமல்ல, அவன் தகப்பனும் தாயும் கூட சேர்ந்து அனுபவிக்க போகிறார்கள் என்பதை அவன் உள்ளபடியே உணர்ந்திருப்பான் என்று சொன்னால் தவறான வழிகளில் அவன் போக மாட்டான். அதனாலே கருவிகளை நாம் குறைவாக சொல்லிக்கொண்டு தள்ளிவிட முடியாது இனிமேல். முன்னேறும் அப்படித்தான் பலர் நினைச்சாங்க. பாரதியுடைய காலத்தில் அப்போதெல்லாம் சித்த வைத்தியர்கள் தான் இருந்தாங்க, சித்தா நாட்டு வைத்தியர்கள் தான் இருந்தாங்க. வெள்ளைக்காரர்கள் வந்த பிற்பாடு அலோபதி மருத்துவ முறை உள்ள வந்துருச்சு. அது வந்த பிற்பாடு இந்த இரண்டு வைத்தியர்களுக்கும் ஏற்பட்ட தகராறு இருக்கு பாருங்க. அந்த போர்க்களத்தில் நாட்டுக்குள்ள மிகப்பெரிய குழப்பம் வந்துருச்சு, அதாவது அந்த வைத்தியர்களுக்குள்ளேயே. அதனால் அவன் பாரதி விதிய விதிய தமிழச்சாதியை என் செய்ய கருதி இருக்கின்றாய் என்று ஒரு கவிதை பாடுற போது இதைத்தான் சொல்லி அழுகிறான். நன்மையும் அறிவும் எத்திசை தனினும் யாவரே தரினும் அது கொண்டு வாழ்வது நல்லது என்று பாரதி சொல்லுகிறத பார்க்கிற போது, நன்மையும் அறிவும் எந்த திசையிலிருந்து வந்தாலும் சரி, பிள்ளைகளே நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது இந்த கருவி இருக்கிறதே உங்களுடைய வாழ்க்கையை ஒரு புதிய உலகத்திற்கு, இறைவனை நம்புகிற உலகத்திற்கு, நல்ல வழியில் நடக்கிற உலகத்திற்கு நம்மை அழைத்து செல்கிற வழிகளை காட்டுவதாக இது இருக்குமானால் அதை பயன்படுத்துவதில் தவறு ஏதுமில்லை. ஆனால் அதில் எங்கேயாவது பிழை வருமானால் அந்த கருவியை அணைத்து விடுவது, நெஞ்சத்தில் அணைத்து விடுவதல்ல, நெஞ்சத்திலிருந்து தூக்கி எறிந்து விடுவதுதான் நல்லது. அதனால் உள்ளபடியே நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், இதை பழமையும் புதுமையும் வருகிற பொழுது புதுசு வந்துச்சுன்னு சொன்னால் எப்போதுமே கொஞ்சம் நெருடல் ஏற்படத்தான் செய்யும். நாம் இதை வேண்டாம் என்று சொன்னோம் என்றால் ஒரு கத்தியை கூட நாம் வேண்டாம் என்று தான் சொல்ல வேண்டியிருக்கும். என்னால் கத்தி என்பது பழம் நறுக்குவதற்கும் பயன்படும், என் கழுத்தை அறுப்பதற்கும் பயன்படும். அறுக்கிற பொருளா எனக்கு என்னுடைய சிந்தை எவருடைய கழுத்தையும் அறுப்பதற்காக நான் அந்த கத்தியை எடுத்திருக்கிறேனா, இந்த பழத்தை நறுக்க அறுத்திருக்கிறேனா என்பதான் விஷயம். நான் பழத்தை நறுக்குகிறவனாகவே இருக்கின்ற புத்தியை இறைவா எனக்கு கொடு. நான் நல்லதை தேடுகிறவனாக இருக்கிறவனுக்கான மத்திய சிந்தையே எனக்கு கொடு என்று சொல்லி அவனை மூன்று வேளை அல்ல ஐந்து வேளைகள் அல்ல தொழுது கொண்டே நம்முடைய வாழ்க்கை சிந்தையை ஒழுங்குபடுத்துவோம். இந்த கருவி பயன்படுத்துவதனாலே நமக்கு தடை இல்லை, அது ஒரு துணைதான். நிச்சயமாக எதிர்காலத்திற்கு நிச்சயம் அது உதவியாகத்தான் இருக்கும். அதை பயன்படுத்த பழகிக்கொள்ளுங்கள். ஆனால் அதே நேரத்தில் அதோடு கூட தவறான வழியில் பயணிக்க பழகாதீர்கள். அதை பழகிருக்கிற வேலை வருகிற பொழுது இறைவன் உங்களை துணை நின்று தடை செய்யட்டும், அவன் திருக்கரங்கள் உங்களை காக்கட்டும் என்று சொல்லி வேண்டி வாழ்த்தி துணையே என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நவீன யுகத்திற்கு.
சரியான பதில். இது இறங்குமுக கதைகள். ஆனால் ஏறுமுக கதை எப்படி இருக்கிறது என்று பார்க்கிற ஆசை ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அதில் இந்த வளருகிற தலைமுறை இருக்க, அது எந்திரிச்சு நிற்கிது பாருங்க. அதை பார்க்கிற போதுதான் மனசுக்குள்ளே இறைவா உம்முடைய அருட்கரத்திற்கு என்னுடைய நன்றி என்று சொல்ல தோன்றுகிறது. அதை அருமையாக செய்திருக்கிறாங்க இந்த பிள்ளைகள், அருமையாக செய்திருக்கிறாங்க. முதலில் அவர்களை நான் வாழ்த்தி கொள்ளுகிறேன். அவர்கள் இருவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். சார், இனி தொழில்துறையில் இருக்கிற பிள்ளைகள், அவர் பேசின பிற்பாடு அந்த பக்கத்தில் தம்பி சேஷாத்ரி ரொம்ப துக்கத்தோட கருப்பு சட்டையோடு இருக்கார். அவர் உள்ளம் வெள்ளை உள்ளம், ஆனால் அவர் உடம்புல ஒரு சட்டை போட்டு நான் வருத்தத்தோடு இருக்கிறேன், ஏ ரொம்ப தடையாக இருக்கு அப்படின்னு காட்டுறதுக்காக வந்திருக்காரு. என்ன சொல்ல போறாரோ இவருக்கு பிறகு அவர் பேசணும். வாங்க சேஷாத்ரி, வாங்க.
மதிப்பிற்குரிய நடுவரையா அவர்களே, பேச வந்திருக்கும் பேச்சாளர்களே, இந்த கல்லூரியின் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களே, இங்கே நிறைந்திருக்கும் பெற்றோர்களே, பேராசிரியர்களே, இங்கே நிறைந்திருக்கும் மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இறைவனோட படைப்பிலேயே ரொம்பவும் சிறப்பான படைப்பு அப்படின்னு சொன்னால் அது மனித படைப்பு தான்.
ம்
அந்த மனிதனின் வாழ்க்கையிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பருவம் என்று சொன்னால் அது இளமை பருவம் தான். நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த மாணவ பருவம் தான்.
ம்
நான் மாணவ பருவத்துல தான் எதையும் சாதிக்கலாம், எதையும் மாற்றி வைக்கலாம் அப்படின்ற நெருப்பும் பொறுப்பும் இருக்கும். நீங்களெல்லாம் உங்கள் லட்சியத்தில் வெற்றி பெற உங்களை முதலில் வாழ்த்திக் கொள்கிறேன். நன்றி.
ம்
ஐயாவுக்கும் மற்றவங்களுக்கும் வாழ்த்து படிக்கும்போது நீங்களாம் ஒரு சவுண்டு கொடுத்தீங்க பார்த்தீங்களா?
ம்
தண்ணியிலேருந்து மட்டும்தான் கரண்ட் எடுக்க முடியுமா, இல்லை சவுண்ட்லேருந்து எடுக்கலாமான்னு தோணுச்சு எங்களுக்கு.
ஓ ஆ இல்லை, அது எடுக்கலாம்னு சொல்கிறாங்க, அதுக்கு இன்னும் கண்டுபிடிக்கலையா? ஆ
தமிழ்நாட்டுக்கு இவங்கெல்லாம் ரொம்ப தேவையா? இங்கே வந்து தங்கமான மாணவர்களை எல்லாம் பார்க்கின்ற போது தெரியுது, நீங்கள் எல்லாம் தங்கமாக இருப்பதால் தான் இது பொன் விழாவோ அப்படின்னு தோணுகிறது.
ஆ ஆ ஆ ஆ
எனக்கு முன்னாடி பேசிய தம்பி, அவங்களுக்கு முன்னாடி பேசிய தங்கை, ரெண்டு பேருமே ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. அந்த தம்பிக்கு நான் என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
ஏன்?
ஏன்னா காலையில் என்னை முதல்ல பார்த்தோன்னே ஹாய் அங்கிள் அப்படின்ட்டாரு. நான் முடிஞ்ச வரைக்கும் தலைக்கெல்லாம் டை அடிச்சுட்டு இளமையாக வந்திருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
ஆனால் அவர் பார்த்தோன்னே ஹாய் அங்கிள், உங்களை யூடியூப்ல பார்த்துருக்கேன், நல்லா பேசுனீங்க அப்படி.
ஆ அப்படின்ட்டாரா?
இவருக்கு நான் என்ன பதில் சொல்றது இன்னைக்கு? ஆ நல்லா பேசினாரு ஐயா. வாட்ஸ்அப் வச்சிருக்காராம் ஐயா, நல்லபடியாக பயன்படுத்தினா பட்டிமன்றம் முடிஞ்சிருச்சான். இந்த பட்டிமன்ற தலைப்பு என்ன?
ஆ
ஐயா வாட்ஸ்அப் எப்படி பயன்படுத்துறாருன்னா வச்சிருக்கேன். ஒழுங்கா தலைப்பை படிக்கணும், பரீட்சைக்கு படிக்கிற மாதிரியே வந்துடக்கூடாது.
அது சரியான கேள்வி, நல்லா பதில் கொடுத்தையா.
எல்லாம் சமையலை வந்து யூடியூப்ல பார்த்துட்டு பண்றாங்களா, சிறப்பா இருக்கான். சமையல் நல்லா இல்லைன்றது எவ்வளவு நாசுக்கா சொல்றாரு பாருங்க. என்ன சோப்பு போட்டு தேய்ப்பீங்கன்னு கேட்குற காலம் போயிட்டு என்ன ஆப் யூஸ் பண்றீங்கன்னு கேட்குறாங்களா? உண்மைதான். ஃபேஸ்புக்கில் ஒருத்தனோட ஃபோட்டோ பார்க்குறீங்கன்னு வைங்களேன், அதே ஆளை நேரில் பார்க்குறீங்கன்னு வைங்களேன், குறைஞ்சது ஆறு வித்தியாசமான இருக்கும். இதெல்லாம் ஒரு பொழப்பு.
இல்லை, குறைஞ்சது ஆறு வித்தியாசம் இருக்குமா, இல்லை இன்னும் கூட இருக்குமா? ஆமா, இது சரியில்லை, ஒரு மைக் தான்.
இன் இன்டர்நெட் கனெக்ஷன் வாங்கிட்டீங்கன்னா போதும், புத்தகமே வேண்டாம் அப்படின்னு விளம்பரம் பண்றாரு. நீங்க என்ன ஏர்டெல்லுன்னு வரீங்களா? ஆ, உணர்ச்சிகள்லாம் வந்து எல்லாத்துக்கும் உணர்ச்சி இல்லைன்னு சொன்னா அதுக்கு என்ன மறுப்பு சொல்லியிருக்காரு மாதிரி. இப்பதான் ஸ்டிக்கர் கண்டுபிடிச்சுமே, ஸ்டிக்கருக்கு உணர்ச்சி இருக்கா? ஸ்டிக்கர் ஒட்டுறதை பத்தி இவர் சொன்னோன்னே எனக்கு வேற ஏதோ ஞாபகம் வருது.
நீங்க ஒரு பக்கம் இப்பெல்லாம் மனுஷனுக்கே உணர்ச்சி இல்லைன்னு சொல்றா, நீங்க ஸ்டிக்கருக்கு போயிட்டீங்க.
என்ன சொல்றாங்க இவங்க, எல்லார் கையிலயும் ஒரு மொபைல் போன் இருந்தா அது வளர்ச்சி அப்படின்றாங்க, நாங்க அதை வியாதி அப்படின்றோம்.
ஓ,
இன்னைக்கு அதிகமா மொபைல் போனை பயன்படுத்துற இளைஞர்களோட சாதிக்கும் திறன் ஏழு சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லுது. ஒன்றும் இல்லைங்க, ஒரு காலேஜ் போற பையன் காலையில காலேஜ் போறதுக்கு முன்னாடி சாப்பிட உட்கார்றான். அவங்க அம்மா டிஃபன் வைக்கிறதுக்காக வராங்க. டேய் தட்டை பாடுறா இட்லி வைக்கிறேன் அப்படின்னாங்க. அவன் வாட்ஸ்அப்பையே நோண்டிட்டு இருக்கான். டேய் தட்டை பாடுறா இட்லி வைக்கணும்னாங்க. அவன் தட்டியே பார்க்கல, வாட்ஸ்அப்பையே பார்த்துன்னு இருக்கான்.
அவன் தட்டி பார்த்துக்கிட்டு இருக்கான்.
அவன் கடைசியா தட்டை பார்க்கறான், தட்டுல இட்லியே இல்லை. சரி அம்மா வச்ச இட்லியை நம்ம சாப்பிட்டுட்டோமோ அப்படின்னு நினைச்சு அவன் எழுந்து போயிட்டான். இதை பார்த்துட்டு இருந்த அவங்க அம்மா கடுப்பாயி அந்த இட்லியை கொண்டு போய் நாய்க்கு போட்டாங்க. அந்த நாய்கிட்ட மொபைல் போன் இல்லை பாருங்க, போட்டோன்னே சாப்பிட்டுருச்சு. இதுல வேடிக்கை என்ன தெரியுங்களா, தொழில்நுட்பம்னா என்னன்னே தெரியாத அந்த சிற்றறிவு ஜீவன் நிம்மதியா சாப்பிடுது. தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்ச மனுஷன் நிம்மதியா சாப்பிட கூட முடியலைங்க. நல்லா பேசினார், இன்டர்நெட் இருக்கு, நாங்க படிக்கிறதுக்கெல்லாம் அதை பயன்படுத்துறோம்னு. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இன்டர்நெட்டை நம்ம படிக்கிறதுக்கா பயன்?
ஏப்பா மனசாட்சியை எல்லாருமே தட்டி பார்க்குறீங்க.
தம்பி இந்த பதில் போதுமா உங்களுக்கு?
இதுதானே?
ஏன்னா இன்டர்நெட்ல தான் தேட்டர்ல ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே புது படங்கள்லாம் இன்டர்நெட்ல தான் ரிலீஸ் ஆகுது. அதை முதல் நாள் நைட்டே டவுன்லோட் பண்ணி பையன் படத்தை பார்த்துட்டு இந்த படத்தை பார்த்தோமேன்னு ஃபீல் பண்றான். ஏன்னா படம் அவ்வளோ மொக்கையா இருக்கு. ஒரு விஷயத்தை நாமெல்லாம் மறந்துட்டோங்க, படத்துல பாக்குறவங்க வந்து திரையில வர கதாநாயகன் தான், ஆனால் நீங்கள் எல்லாம் நிஜ வாழ்க்கையின் கதாநாயகன். கையில வச்சிருந்த கையில வச்சிருந்த ஒரு ஆயிரம் ரூபாய் தொலைஞ்சு போச்சுன்னா கூட நீங்க சம்பாதிச்சுக்கலாம், அது நஷ்டம் இல்லை. உங்கள் நேரம் வீணாச்சுன்னு வைங்களேன், அது பெரிய நஷ்டம். அதை பத்தி தான் நாங்க பேசுறோம்.
ம் ம்
சென்னையில வெளில வந்த போது வாட்ஸ்அப்ல எல்லாரும் சமூக செய்தி செய்தாங்க அப்படின்ற ஒரு வளமான பாயிண்ட் அது. அதை நாங்க மறுக்க விரும்பல, உண்மைதான்.
ம்
அப்போது உதவி செய்த எல்லா இளைஞர்களுக்கும் எங்கள் நன்றிகளும் பாராட்டுகளும்.
ஆனா பெரும்பாலான நேரத்துல வாட்ஸ்அப்ல என்ன பண்றீங்க? அந்த சமூக சேவை என்னன்னு சொல்ல முடியுமா உங்களால?
ஓ,
ஐயா, தமிழ்நாட்டுல கட்சிகளோட எண்ணிக்கை எவ்வளோ இருக்கோ அதை விட அதிகமா வாட்ஸ்அப்ல குரூப்ஸ் இருக்கு. நம்ம பையன் அந்த எல்லா குரூப்லயும் மெம்பரா இருக்கான். இன்னும் சொல்ல போனா சில குரூப்ஸை நடத்துறதே அவன் தான், அவன் தான் அட்மின் அங்க. நம்ம தலைவர் சொன்னதை மறந்துடாதீங்க. அதிகமா குரூப் ஸ்டடிக்கிற குரூப் ஸ்டடி பண்ற ஆண்களும் அதிகமா குரூப் சேட் பண்ற பெண்களும் நல்ல மார்க் வாங்கினதா சரித்திரமே இல்லை. மேட்ரிமோனி வெப்சைட் வந்தோம்னா கல்யாணம்லாம் இப்படி நடந்துச்சான் என்கிட்டயேவா? இன்னைக்கு கல்
அதுல நிறைய புதையுண்ட ரகசியங்கள் நிறைய. சரி,
அதாவது இன்னைக்கு சராசரியா இளைஞர்களுக்கு கல்யாணம் ஆகிற வயசு பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு. இந்த லேட் மேரேஜுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா மேட்ரிமோனி வெப்சைட் தான். ஏன்னா ஒரு இளைஞன் உள்ள போறான்னு வைங்கய்யா, குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் பொண்ணுங்க போட்டோவான்னு இருக்கு. நாங்க விட்டுருவோமா? அந்த ஒவ்வொரு போட்டோவையும் பார்த்து முடிக்கிறதுக்குள்ளேயே எங்களுக்கு முப்பது வயசு ஆயிடும்.
கடைசியில் கடைசியில் கண்டுபிடிச்சு கரையேறும் போது
அதுல என்னென்ன அழகான பெண்கள் இருக்கோ அதுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் நாங்க ரெக்வஸ்ட் அனுப்புவோம். அவங்க வழக்கம் போல ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்புறம் முப்பது வயசுல எங்களுக்கு ஒரு ஞான தெளிவு வரும் பாருங்க. அந்த தெளிவு என்னன்னா, இந்த ஜென்மத்துல நமக்கு சுமாரான பொண்ணு தான் அமையும். அதே மாதிரி தான் பெண்களும் சும்மா இல்லை. அவங்க ஃபர்ஸ்ட் உள்ள போனே ஃபர்ஸ்ட் ரவுண்ட் அவங்க செலக்ட் பண்றது அமெரிக்கா மாப்பிள்ளைகளை தான். நாங்க பெண்கள் கிட்ட மொக்க வாங்கின மாதிரியே அவங்க அமெரிக்கா மாப்பிள்ளை கிட்ட மொக்க வாங்குவாங்க.
உதவாக்குனா பரவாயில்ல, ஏமாற்றப்பட்டுட்டா தான் மோசம்.
மொக்கையை வாங்கிட்டு கடைசியா அவங்களுக்கு ஒரு ஞான தெளிவு வரும். அது என்னன்னா, உள்ளூர்ல இருக்கிற மாப்பிள்ளையை கட்டினாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். அதுல ஒரு உளவியலும் இருக்குங்க. தாய் மண்ணை நேசிக்கிறவன் தன் தாயையும் நேசிப்பான், வரப்போற பெண்ணையும் தாயாக நேசிப்பான்.
ம்.
முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கிரை என்று வைக்கப்படும் மூதுவ விளக்க உரை. நீதிமுறை செய்து குடிமக்களை காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு தலைவன் என்று கருதித் தனியே மதிக்கப்படுவான்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை, நீதி வழங்கி மக்களைக் காக்கும் அரசு மக்களைக் காக்கும் கடவுள் என்று கருதப்படும். கலைஞர் விளக்க உரை, நீதிநெறியுடன் அரசு நடத்தி மக்களைக் காப்பாற்றும் ஆட்சியாளன்தான் மக்களுக்குத் தலைவன் என போற்றப்படுவான். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கிரை என்று வைக்கப்படும் மூதுவ விளக்க உரை, நீதிமுறை செய்து குடிமக்களை காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு தலைவன் என்று கருதித் தனியே மதிக்கப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை, நீதி வழங்கி மக்களைக் காக்கும் அரசு மக்களைக் காக்கும் கடவுள் என்று கருதப்படும். கலைஞர் விளக்க உரை, நீதிநெறியுடன் அரசு நடத்தி மக்களைக் காப்பாற்றும் ஆட்சியாளன்தான் மக்களுக்கு தலைவன் என போற்றப்படுவான். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கிரை என்று வைக்கப்படும் மூதுவ விளக்க உரை, நீதிமுறை செய்து குடிமக்களை காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு தலைவன் என்று கருதித் தனியே மதிக்கப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை, நீதி வழங்கி மக்களைக் காக்கும் அரசு மக்களைக் காக்கும் கடவுள் என்று கருதப்படும். கலைஞர் விளக்க உரை, நீதிநெறியுடன் அரசு நடத்தி மக்களைக் காப்பாற்றும் ஆட்சியாளன்தான் மக்களுக்கு தலைவன் என போற்றப்படுவான். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கிரை என்று வைக்கப்படும் மூதுவ விளக்க உரை, நீதிமுறை செய்து குடிமக்களை காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு தலைவன் என்று கருதித் தனியே மதிக்கப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை, நீதி வழங்கி மக்களைக் காக்கும் அரசு மக்களைக் காக்கும் கடவுள் என்று கருதப்படும். கலைஞர் விளக்க உரை, நீதிநெறியுடன் அரசு நடத்தி மக்களைக் காப்பாற்றும் ஆட்சியாளன்தான் மக்களுக்கு தலைவன் என போற்றப்படுவான். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கிரை என்று வைக்கப்படும் மூதுவ விளக்க உரை, நீதிமுறை செய்து குடிமக்களை காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு தலைவன் என்று கருதித் தனியே மதிக்கப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை, நீதி வழங்கி மக்களைக் காக்கும் அரசு மக்களைக் காக்கும் கடவுள் என்று கருதப்படும். கலைஞர் விளக்க உரை, நீதிநெறியுடன் அரசு நடத்தி மக்களைக் காப்பாற்றும் ஆட்சியாளன்தான் மக்களுக்கு தலைவன் என போற்றப்படுவான். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கிரை என்று வைக்கப்படும் மூதுவ விளக்க உரை, நீதிமுறை செய்து குடிமக்களை காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு தலைவன் என்று கருதித் தனியே மதிக்கப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை, நீதி வழங்கி மக்களைக் காக்கும் அரசு மக்களைக் காக்கும் கடவுள் என்று கருதப்படும். கலைஞர் விளக்க உரை, நீதிநெறியுடன் அரசு நடத்தி மக்களைக் காப்பாற்றும் ஆட்சியாளன்தான் மக்களுக்கு தலைவன் என போற்றப்படுவான். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கிரை என்று வைக்கப்படும் மூதுவ விளக்க உரை, நீதிமுறை செய்து குடிமக்களை காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு தலைவன் என்று கருதித் தனியே மதிக்கப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை, நீதி வழங்கி மக்களைக் காக்கும் அரசு மக்களைக் காக்கும் கடவுள் என்று கருதப்படும். கலைஞர் விளக்க உரை, நீதிநெறியுடன் அரசு நடத்தி மக்களைக் காப்பாற்றும் ஆட்சியாளன்தான் மக்களுக்கு தலைவன் என போற்றப்படுவான். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கிரை என்று வைக்கப்படும் மூதுவ விளக்க உரை, நீதிமுறை செய்து குடிமக்களை காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு தலைவன் என்று கருதித் தனியே மதிக்கப்படுவான்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை, நீதி வழங்கி மக்களைக் காக்கும் அரசு மக்களைக் காக்கும் கடவுள் என்று கருதப்படும். கலைஞர் விளக்க உரை, நீதிநெறியுடன் அரசு நடத்தி மக்களைக் காப்பாற்றும் ஆட்சியாளன்தான் மக்களுக்குத் தலைவன் என போற்றப்படுவான். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கிரை என்று வைக்கப்படும் மூதுவ விளக்க உரை, நீதிமுறை செய்து குடிமக்களை காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு தலைவன் என்று கருதித் தனியே மதிக்கப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை, நீதி வழங்கி மக்களைக் காக்கும் அரசு மக்களைக் காக்கும் கடவுள் என்று கருதப்படும். கலைஞர் விளக்க உரை, நீதிநெறியுடன் அரசு நடத்தி மக்களைக் காப்பாற்றும் ஆட்சியாளன்தான் மக்களுக்கு தலைவன் என போற்றப்படுவான். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கிரை என்று வைக்கப்படும் மூதுவ விளக்க உரை, நீதிமுறை செய்து குடிமக்களை காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு தலைவன் என்று கருதித் தனியே மதிக்கப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை, நீதி வழங்கி மக்களைக் காக்கும் அரசு மக்களைக் காக்கும் கடவுள் என்று கருதப்படும். கலைஞர் விளக்க உரை, நீதிநெறியுடன் அரசு நடத்தி மக்களைக் காப்பாற்றும் ஆட்சியாளன்தான் மக்களுக்கு தலைவன் என போற்றப்படுவான்.